வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் அரசியல் சாசனத்தின் 370வது பிரிவு நீக்கப்பட்ட பின்னர் வரலாற்று சிறப்புமிக்க வளர்ச்சியை நோக்கி பயணித்து வருவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். அஸ்ஸாமில் போடோ சமூகத்தினருக்கு அதிகாரம் அளிப்பதற்கு மத்தியிலும் அம்மாநிலத்திலும் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுகள் பாடுபட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் மாண்புகளை மேற்கத்திய நாடுகள் உணர்ந்து செயலாற்ற வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியா இலங்கை இடையே முக்கிய கனிமங்கள் மற்றும் சுரங்கங்கள் தொடர்பான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது என இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி இன்று துபாய் புறப்பட்டுச் சென்றது. இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் அரசியல் சாசனத்தின் 370வது பிரிவு நீக்கப்பட்ட பின்னர் வரலாற்று சிறப்புமிக்க வளர்ச்சியை நோக்கி பயணித்து வருவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். ஜம்முவில் மாதா வைஷ்ணவ் தேவி பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், தற்போது ஜம்மு காஷ்மீர் மக்களின் வாழ்வில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக கூறினார். இன்று நீடித்த வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டு மக்களின் விருப்பங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். 1980ஆம் ஆண்டுகளில் தாம் ஜம்மு காஷ்மீர் பயணம் மேற்கொண்டதை நினைவுகூர்ந்த திரு ஜெக்தீப் தன்கர், அப்போதிருந்த சூழல் முற்றிலுமாக மாறி தற்போது அமைதி மற்றும் முன்னேற்றத்தை காண முடிவதாக குறிப்பிட்டார். அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள போடோ சமூகத்தினருக்கு அதிகாரம் அளிக்கவும் அந்த மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றவும் மத்தியிலும் அம்மாநிலத்திலும் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுகள் அயராது உழைத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த பணிகள் தொடர்ந்து ஊக்கத்துடன் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்துள்ளார். நாளை மறுநாள் கோக்ராஜ்ஹரில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்திற்கு திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். காசி தமிழ்ச் சங்கமம் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று மாலை தொடங்கியது. மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் இந்நிகழ்ச்சியை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத், மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான், தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் ஆகியோர் கூட்டாக தொடங்கி வைத்தனர். தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளான தப்பாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தமிழகத்திலிருந்து ஏற்கனவே எழுத்தாளர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அடங்கிய முதல் குழுவினர் வாரணாசி சென்றடைந்தனர். இந்நிகழ்ச்சி வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள்.
உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பங்கேற்கும் பக்தர்களின் வசதிக்காக அடுத்த 3 நாட்களுக்கு கூடுதலாக 2250 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. வார இறுதி நாட்கள் என்பதால் இன்று வழக்கத்தை விட கூடுதலான யாத்ரீகர்கள் புனித நீராட வருவார்கள் என்பதால் அம்மாநில போக்குவரத்துக் கழகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பிரயாக்ராஜில் உள்ள தற்காலிக பேருந்து நிலையங்களிலிருந்து இந்த பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உத்தரப்பிரதேச போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு தயாசங்கர் சிங் தெரிவித்துள்ளார். இதனிடையே பிரயாக்ராஜ் சங்கம் ரயில் நிலையம் இன்றும் நாளையும் தற்காலிகமாக மூடப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு ரவீந்திரகுமார் தெரிவித்துள்ளார். தில்லி புதிய முதலமைச்சர் ஓரிரு நாட்களில் அறிவிக்கப்படுவார் என்று தில்லி பிஜேபி தலைவர் திரு வீரேந்திர சச்தேவா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற பிஜேபி உறுப்பினர்களின் கூட்டம் அக்கட்சியின் மத்திய பார்வையாளர்கள் முன்னிலையில் விரைவில் நடைபெறும் என்றும் அதில் சட்டமன்ற கட்சித் தலைவர் தேர்வு செய்யப்படுவார் என்றும் கூறினார். புதிய அரசு பதவியேற்பு விழா தில்லி ஜவஹர்லால் நேரு மைதானத்தில் நடைபெறும் என்றும் திரு வீரேந்திர சச்தேவா தெரிவித்தார். 70 உறுப்பினர்களை கொண்ட தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் 48 தொகுதிகளில் வெற்றி பெற்று பிஜேபி ஆட்சியை கைப்பற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜனநாயகத்தின் மதிப்புகளை மேற்கத்திய நாடுகள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஜெர்மனியின் முனிச் நகரில் சர்வதேச பாதுகாப்பு மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், தெற்காசிய நாடுகளில் ஜனநாயகத்துக்கு எதிரான சக்திகளுக்கு மேற்கத்திய நாடுகள் ஊக்கமளித்து வருவது வருந்தத்தக்கது என்று கூறினார். உலக அளவில் ஜனநாயகம் என்பது அவசியமானதாகிறது என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவை பொறுத்தவரை ஜனநாயகத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு உறுதிப்பாட்டுடன் செயல்பட்டு வருவதாகவும் திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உயர்கல்வியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைப்பதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டிருப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி அருகே மெஸ்ரா என்ற இடத்தில் தனியார் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பவள விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்று அவர் பேசினார். எதிர்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் கணினி தொழில்நுட்பம் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறினார். இத்தகைய தொழில்நுட்பத்தை கையாண்டு இளைஞர்கள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்றும் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார். முன்னதாக மாணவிகளுடன் கலந்துரையாடி குடியரசுத் தலைவர் மகளிருக்கு அதிகாரம் அளிப்பது அவசியமாகிறது என்று குறிப்பிட்டார். தொழில் முனைவோர் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் மாணவ மாணவிகளின் தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டார். 2025ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பாராட்டு விழா சென்னை ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெற்றது. தமிழக ஆளுநர் திரு RN Ravi சிறப்பு விருந்தினராக பங்கேற்று விருது பெற உள்ளவர்களுக்கு நினைவுப் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். தொழிலதிபர் திரு நல்லி குப்புசாமி, பரதநாட்டிய கலைஞர் சோபனா உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய தமிழக ஆளுநர், சமூகத்திற்காக தொண்டாற்றி வரும் அறியப்படாத சாதனையாளர்களை கண்டறிந்து பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்தியா இலங்கை இடையே முக்கிய கனிமங்கள் மற்றும் சுரங்கங்கள் தொடர்பான பேச்சுக்களை வலுப்படுத்துவது என இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை இணையமைச்சர் திரு சதீஷ் சந்திர தூபே புதுதில்லியில் இன்று இலங்கை தொழில்துறை அமைச்சர் திரு சுனில் ஹந்துன்னேத்தியுடன் இது தொடர்பாக பேச்சு நடத்தினார். சுரங்க தாதுக்களை வெட்டி எடுத்தல் உள்ளிட்ட சுரங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் இருதரப்பும் இணைந்து செயல்படுவது குறித்து அப்போது விரிவாக ஆலோசிக்கப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையே பொருளாதார மற்றும் தொழில்துறை வளர்ச்சி மேம்படும் என்றும் மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த மாதம் மேற்கொள்ளப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி காசா பகுதியிலிருந்து மேலும் 3 இஸ்ரேல் பிணைக் கைதிகளை ஹமாஸ் விடுவித்துள்ளது. பிணைக் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கான 6வது ஒப்பந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த பிணைக் கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்கவுள்ள ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி இன்று துபாய் புறப்பட்டுச் சென்றது. இந்திய அணியுடன் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் உள்ளிட்டோரும் துபாய் சென்றனர். இந்திய அணி தனது முதல் ஆட்டத்தில் வரும் 20ஆம் தேதி பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. பாகிஸ்தானுடன் வரும் 23ஆம் தேதியும் நியூசிலாந்துடன் அடுத்த மாதம் 2ஆம் தேதியும் இந்திய அணி விளையாடவுள்ளது. புரோ லீக் ஹாக்கிப் போட்டி புவனேஸ்வரில் இன்று தொடங்கியது. மகளிர் பிரிவில் இந்தியா 3-2 என்ற கோல் கணக்கில் இங்கிலாந்தை வென்றது. ஆடவர் பிரிவில் இந்தியா ஸ்பெயின் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது.
மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. வதோதராவில் இப்போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. நான்காவது தெற்காசிய சீனியர் தடகள சாம்பியன் போட்டிகள் ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சியில் வரும் மே மாதம் 3ஆம் தேதி தொடங்கி 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உலகின் முதல்நிலை டென்னிஸ் வீரரான இத்தாலியின் ஜானிக் சின்னர் ஊக்கமருந்து பயன்படுத்தியது உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் 3 மாதங்களுக்கு போட்டிகளில் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் அரசியல் சாசனத்தின் 370வது பிரிவு நீக்கப்பட்ட பின்னர் வரலாற்று சிறப்புமிக்க வளர்ச்சியை நோக்கி பயணித்து வருவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். அஸ்ஸாமில் போடோ சமூகத்தினருக்கு அதிகாரம் அளிப்பதற்கு மத்தியிலும் அம்மாநிலத்திலும் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுகள் பாடுபட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் மாண்புகளை மேற்கத்திய நாடுகள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியா இலங்கை இடையே முக்கிய கனிமங்கள் மற்றும் சுரங்கங்கள் தொடர்பான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது என இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி இன்று துபாய் புறப்பட்டுச் சென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.